வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பத்தி தாங்க நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் நடந்திருக்குங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து கரெக்டா ஒரு இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அலைய கிராமத்தில் மாரிமுத்து அப்படின்ற ஒரு மாட்டு வியாபாரி விவசாயி ஒருத்தர் இருக்காருங்க. அவரோட தொழில் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகுதி நேர விவசாயமும் முழு நேர மாட்டு வியாபாரமும் செய்யறதாங்க இவரோட தொழிலே வச்சிருக்காரு. அப்படி என்னதான் பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவரு வாரத்தோட முதல் திங்கட்கிழமை வந்து பக்கத்தூர்ல வந்து சந்தை நடக்குங்க. அப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு ஆட்டுக்குட்டிகளும் சேவல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு விவசாய பொருட்களை எடுத்துட்டு சந்தைக்கு எடுத்துட்டு போயிட்டு வித்துட்டு வரதை ஒரு வழக்கமா வச்சிருக்காருங்க. அப்படி வித்துட்டு ரிட்டர்ன் வரும்போது வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான்களை வாங்கிட்டு வரதும் வழக்கமா இருந்திருக்குங்க. இவருக்கு எப்பயுமே அப்படித்தான் இருக்கும். அப்படி ஒரு நாள் வந்து நள்ளிரவில் திரும்பி வரும்போது அவருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்துல தாங்க நம்ம இந்த காணொலியில நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது அவரோட பையன் வந்து வருண் தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. நம்மளோட சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணினா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம உடனுக்குடனா கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்னது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்தில் இந்த அமானுஷ சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை நாள்ல வந்து நடக்குதுங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, மாட்டு வியாபாரி பிளஸ் தரகரான வந்து மாரிமுத்து வந்து சந்தைக்கு போறதுக்காக அடுத்த நாள் காலையில் சந்தைக்கு போறதுக்காக முந்தா நாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா, தன்னோட கிராமத்து பக்கம் இருக்கிற சுத்தோட்டத்துல எல்லாம் போயிட்டு கம்மி ரேட்டுக்கு வந்து இந்த ஆட்டுக்குட்டிகளும் சண்டை சேவல் வந்து வாங்கிட்டு வர்றாருங்க. வாங்கிட்டு வந்துட்டு அடுத்த நாள் வந்து சந்தைக்கு போறதுக்கு ரெடி ஆகுறாருங்க. வெடிகால டைம்ல வந்து ஒரு நாலு நாலரை மணிக்கு மேல என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட மாட்டு வண்டியில பொருட்கள் எல்லாம் ஏத்திக்கிறாருங்க. அவரோட விவசாய பொருட்களும் பிளஸ் வந்து ஆட்டுக்குட்டிகள் மற்றும் சேவல்களை வந்து ஏத்திக்கிட்டு கிளம்பும் போது அவரோட மனைவி வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பையனுக்கு வந்து ஸ்கூல் லீவு தான், நீங்க வருணையும் கூட கூட்டு போங்கன்னு சொல்றாங்க. அப்போ வந்து இவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல பரவாயில்ல இருக்கட்டும், அவங்க வந்து வியாபாரம் ஆகலைன்னா வந்து சாயங்கால டைம் வரையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுறாருங்க. அதனால என்ன பண்றாங்க, சரி வருண் வந்து நின்னுக்கிறாருங்க. ஏன்னா அங்க போனா வெயில்ல வந்து உட்காந்துட்டு இருக்கணும், சரியா சாப்பாடு கிடைக்காது, ரிட்டர்ன் வந்து நைட் ஆயிடும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட் ஆயிடாருங்க. வீட்டுல இருந்தா கூட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடலாம், அங்க போயிட்டு தனியா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இவரும் வந்து ஆள் மனசு நினைச்சு நின்றுறாருங்க அவரோட அப்பா கூட போகாம. உடனே ஒரு மனைவி என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல வந்து மளிகை பொருட்களை வந்து கம்மியா இருக்கு, அதனால மளிகை பொருட்களை வந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருக்க மறக்காம அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. உடனே இவரும் என்ன பண்றாருன்னா, மாரிமுத்தும் தன்னோட காளைகளை வந்து மாட்டு வண்டியில பூட்டிக்கிட்டு சந்தை நோக்கி புறப்படுறாருங்க. போயிட்டு இந்த சண்டை சேவல்களை வந்து காலையிலேயே வந்து வித்து தீர்ந்துருச்சுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்து இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா கிடாடுன்றதுனால பாத்தீங்கன்னா அது வியாபாரம் வந்து சேல் ஆகாம அப்படியே இருக்குங்க. அடுத்து ஒரு மூணு மணி மூன்றரை மணி ஆயிடுச்சுங்க. சந்தை வந்து ஃபுல்லாவே கலைஞ்சு போயிடுச்சு. இருந்தாலும் இவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எப்படியாவது வித்துட்டு போயிடணும்னு சொல்லிட்டு. அப்படி வித்துட்டு போறோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருக்கும்போது சடனா வந்து ஒரு வயதான முதியவர் ஒருத்தர் வராருங்க. இந்த மாதிரி கோயில் திருவிழாவுக்கு ஆடு வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கம்மியா ரேட்ல பார்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கி அதை எடுத்துட்டு போயிடுறாருங்க. எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான, அதாவது இந்த ஆட்டுக்குட்டிகளை வந்து வித்துட்டு லைட்டா லாபம் வரும் பாத்தீங்களா, அந்த லாபத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களை வந்து வாங்குறதுக்கு போறாருங்க. அப்படியே மாட்டுக்கு தேவையான புண்ணாக்கு தீவனம் எல்லாம் எடுத்து மாட்டு வண்டியில போட்டுக்கிட்டு கொஞ்சம் கருவாடெல்லாம் பாக்குறாருங்க. கருவாடும் வாங்கிக்கிட்டு கிளம்புறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பசி எடுத்துக்குது. உடனே அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அங்க ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி இருக்குங்க. அந்த தள்ளுவண்டி கடையில் போயிட்டு உட்காந்துட்டு என்ன பண்றாருன்னா அந்த சூடா களியும் கருவாட்டு குழம்பும் வாங்கி சாப்பிட்றாருங்க. சாப்பிட்டு எப்பயுமே வந்து இங்க வந்தா ஒரு சில டைம்ல வருண் வந்து இந்த சந்தைக்கு வரும்போது இந்த கடையில வந்து விரும்பி சாப்பிடுவாருங்க. இப்போ வந்து அவர் கஷ்டம் முடிச்சிட்டாரு. அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தன்னோட பையனுக்கும் வந்து ஒரு பார்சல் வாங்கிக்கிட்டு கிளம்புறாருங்க. அப்படி கிளம்பும் போது என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கவர்ல கட்டிட்டு இருந்தா வந்து சூட்ல வந்து உருகி போயிடும் அப்படின்றதுனால என்ன பண்றாருன்னா அவரோட தூக்குவாளி ஒண்ணு, அதாவது பழைய கஞ்சி வந்து சந்தைக்கு வரும்போது ஊத்தி எடுத்து வராருங்க. அந்த இதுல வந்து கழுவி அதுல குழம்பு ஊத்திட்டு களி அதுலயே போட்டுறாருங்க. போட்டுட்டு அப்படியே வீட்டை நோக்கி புறப்பட்டு போயிட்டே இருக்காருங்க. அப்படி வந்து பாத்தீங்கன்னா சந்தைக்கும் இவரோட வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவு வருதுங்க. இவரு போனது வந்து மாட்டு வண்டியில வந்து இந்த காத்து ரப்பிட்டு போற மாதிரி சக்கரம் தாங்க வச்சிருக்காரு. ஏன்னா ப-, பஞ்சர் ஆனதுனால வந்து அது ஒரு பக்கம் காத்து இறங்கிடுது. இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு தேடி பிடிச்சி அந்த சந்தைக்கு பக்கமே இருக்கிற இடத்துல போயிட்டு பஞ்சரெல்லாம் போட்டுட்டு கிளம்புறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போயிட்டு இவருக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டயர்டா ஃபீல் பண்றாருங்க. அதனால கொஞ்சம் இறங்கிட்டு ஒரு இடத்துல போயிட்டு இந்த தேங்காய் தண்ணி வரும் பாத்தீங்களா, அதெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் அந்த மாட்டுக்கு வந்து மேல தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டு வண்டி எடுத்துட்டு போறாருங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒரு அவங்க கிராமத்தை நெருங்கும் போது கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி ரெண்டு பக்கமே கருவேல மரம் காடு வந்து அதிகமா இருக்குங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போதே ஒரு மொபைல் டார்ச் வெளிச்சத்துல மாடுகள் வந்து கொஞ்சம் தட்டு தட்டு மாதிரி போயிட்டு இருக்குங்க. அது இல்லாம கொஞ்சம் வெயிட்டும் வேற இருக்கு. ஏன்னா ஒரு ரெண்டு மூட்டை தீவனம் ரெண்டு மூட்டை இதெல்லாம் இருக்கிறதுனால மெதுவா போயிட்டு இருக்குங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா இவரோட முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா யாரோ வந்து நின்று இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. மாடுகள்லாம் பயங்கரமா மிரளுது. இதை பார்த்த உடனே இவர் என்ன பண்றாருன்னா கயிறு இறுக்கி பிடிச்சிக்கிட்டு கோலை வச்சு அடிச்சு முன்னாடி மூவ் பண்றாருங்க மாட்டு வண்டியை. அப்பயும் அந்த மாட்டு வண்டி வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி நகராம பின்னோக்கியே போகுதுங்க. உடனே இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா முன்னாடி ஏதாச்சும் இந்த பாம்பு இல்ல பூனைகள் வந்து ஏதாச்சும் விட்டா மாட்டு கண்ணுக்கு வந்து இப்படி மிரளும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா மாட்டுக்கு முன்னாடி இறங்கி போயிட்டு அந்த கவுரு ரெண்டும் பிடிச்சி ஃபுல்லா இழு இழுக்கிறாருங்க. அப்பயும் வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கேயே நின்று மறுபடியும் இழுக்கும் போது வந்துருதுங்க. அப்புறமா வந்துகிட்டு ஓ ஏதாச்சும் ஏதோ காட்டு விலங்குகளோ ஏதோ போன அது மாதிரி இருக்கும், அதை பார்த்து தான் மாடு மிரண்டு போய் அப்படியே நிக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்காருங்க. அப்படியே போயிட்டு இருக்கும்போது இவரோட மாட்டு வண்டிக்கு பின்னாடி யாரோ வந்து மூச்சரிக்கிற மாதிரி இந்த நாய்கள் வந்து பாத்தீங்கன்னா நாக்கை தொங்கிட்டு ஓடி வர மாதிரி ஒரு சவுண்டு கேட்குதுங்க. இவர் சுத்தி முத்தியும் பாக்குறாருங்க. அப்ப யாருமே இல்லை. உடனே இந்த கருவாட்டு வாசத்துக்கு அந்த நாய் ஏதாச்சும் தெருநாய் ஏதாச்சும் வந்துட்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இவர் கண்டுக்காம மறுபடியும் அந்த அவர் வச்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பட்டன் ஃபோன் தாங்க. அதுல பாட்டு கேட்டு அப்படியே வந்துட்டு இருக்காரு, டார்ச் லைட் ஆன்லயே வச்சுக்கிட்டு. அப்படி போயிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து யாரோ மாடுகள் வந்து ஓங்கி அடிச்சா எவ்வளவு ஸ்பீடு ஓடும் அந்த மாதிரி திடீர்னு கொஞ்சம் தொலை ஓடுதுங்க. இவருக்கு வந்து சடனா ஒண்ணுமே புரியல, நம்ம எதுவுமே பண்ணலையே, ஜாட்டுக்குள்ள கையில தானே வச்சிருக்கோம், எதுவுமே அடிக்கலையே, ஏன் மாடு தறிக்கிட்டு ஓடுன்னு சொல்லிட்டு கவுரெல்லாம் பிடிச்சி லைட்டா கண்ட்ரோல் பண்ணிடுறாருங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட, அதாவது கரெக்டாக இவங்க ஊருக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரிக்கரை ஸ்டார்ட் ஆகுங்க. அந்த ஏரிக்கரையில் தான் போனால் இவங்க வீடு கரெக்டாக அந்த ஏரிக்கரை எண்டில் வந்து இவங்க வீடுங்க. ஒன்றரை கிலோமீட்டர் அந்த ஏரிக்கரையில் தான் போயாகணும். அப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சடனாக மாட்டு வண்டி மேலே யாரும் எகிரி உட்கார மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுங்க. நல்லாவே ஒரு ஃபீல் ஆகுது. உடனே ஒரு சுற்றி முத்தியும் பார்த்துட்டு இவர் மனசுல ஏதோ லைட்டாக கருக்குன்னு தோன்றுருக்குங்க. அப்புறம் அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாருங்க. வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கெல்லாம் தீவனம்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளேயே போகாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இது நடந்ததெல்லாம் ஒன்றுமே சரியில்லையே, நாய் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குலைக்குது, மாடியும் பார்த்து குலைக்குது, நம்மளையும் ரொம்பவே பார்த்து குலைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபீல் பண்ணுறாருங்க. உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட பையன்கிட்ட கூப்பிட்டு கொடுத்துட்டு இவர் போய் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போறாருங்க. அப்படி வந்து நைட் தூங்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவரோட வீட்டுக்குள்ளே வந்து இந்த அனந்தர சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. உடனே ஒரு சுற்றி முத்தியும் பார்க்கும்போது அந்த இடத்துல எந்த ஒரு சத்தமும் முழுசாக கேட்காதனால லைட்டாக அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணி லைட்டை போட்டு பார்க்குறாருங்க. எந்த சத்தமும் இல்லை. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா மாட்டு அப்புறம் இந்த கொட்டகை இந்த எல்லாமே போய் சுற்றி பார்க்குறாருங்க. கடைசியில் அதுக்கப்புறமா வந்துட்டு வந்துடுறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வரும்போது பின்னாடி அவர் நடந்து வர மாதிரி ஃபீல் ஆகிட்டு இருக்குங்க. அப்படி வந்துட்டு இருக்கும்போது சுற்றி முற்றி பார்க்கும்போது அப்பயும் அங்கே யாரும் இல்லைங்க. கொஞ்சம் லைட்டாக பயத்தோட என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்குள்ளே வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருக்காருங்க. அப்புறம் வந்துட்டு இவருக்கு ஏதோ தோணி இருக்கு, அங்கே வந்து மாட்டு வண்டியில் யாரோ உட்கார மாதிரி ஃபீல் ஆயிருக்காரு. உடனே இவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த உட்கார மாதிரி ஃபீல் ஆனார்ல, அப்பயே வந்து இவருக்கு ஏதோ தோணி இருக்குங்க, இதுல ஒரு கருவாட்டு குழம்பு வேற எடுத்து வந்திருக்கோம் அந்த நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அதை வந்து வெளியில பூட்டிட்டு வெளியிலேயே படுத்துட்டு இருக்காருங்க. அப்படி படுத்துட்டு இருக்கும்போது இவரோட காலை வந்து யாரோ வந்து வருடி வருடி விடுற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. உடனே இவர் எழுந்து பார்த்து சுத்தி முத்தியும் பார்த்துட்டு பயத்தோடவே மொபைல் டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டு சுத்தி முத்தியும் பார்க்குறாருங்க. அப்போ வந்து கரெக்டாக அந்த மாட்டு வண்டி கிட்ட போக போக அந்த மாட்டு வண்டி மேலே ஒரு உருவம், ஒரு ஆண்மகன் வந்து உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஃபீல் பண்ணதுமே இவர் பயத்துல வேகமா ஓடி வந்து கதவை சாத்திக்கிறாருங்க. அடுத்த நாள் வந்து வெடிஞ்சதுமே போயிட்டு என்ன பண்றாருன்னா பார்த்தீங்கன்னா கோயில்ல போயிட்டு இந்த மாதிரி பூசாரி கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்றாருங்க. அப்போ வந்து இது மாதிரி சொல்றாரு, இந்த மாதிரி ஏரிக்கரைக்கு முன்னாடி வந்து விபத்தான ஒரு ஆன்மா தான் வந்து உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்திருக்கு. அது இல்லாம அது வந்து இப்பதான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த ஒரு பையன் வந்து ஆக்சிடென்ட் இறந்துருக்காங்க. அதனோட ஆன்மாவை வந்து ஆக்குபை பண்றது தான் பின்னாடியே வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கோயில்ல பூஜை எல்லாம் பண்ணிட்டு அந்த மாட்டு வண்டியின் மேல போயிட்டு என்ன பண்றாருன்னா ஒரு சேவல் எடுத்து காவு கொடுக்க சொல்லியிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு தொந்தரவு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லி முடிச்சிருக்காருங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்.